ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை இவர்கள் பிடியில் தான் இருக்கின்றார் தங்கமே. அவர்கள் அப்படி என்ன செய்து உன் துணையை அவர் பக்கம் இழுத்து கொண்டார்கள் என்று உனக்கு தெரியுமா? உன்னுடைய துணை இப்பொழுது இருப்பது அவருடைய வீட்டில்தான், அவர்கள் பிடியில்தான் இருக்கின்றார். அவர்கள் அனைவருமே உன்னை பற்றி தவறாக கூறியும் உன்னை பற்றி இல்லாததை கூறியும் அவர்கள் பக்கமே அவர்கள் இருக்க செய்யுமாறு உன்னுடைய துணையை செய்து விட்டார்கள் தங்கமே. என்ன கூறியும் எப்படி என்றும் தெரியாமல் மாட்டி தவித்து கொண்டு வருகின்றார். இரு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக பிடிக்க வேண்டும். அது போலத்தான் எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக பழக வேண்டும். இப்பொழுது நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய். உன்னுடைய துணையை இத்தனை நாட்களாக நம்பி இருந்தாய். இப்பொழுது அவர் அவர்கள் பிடியில் சென்று விட்டார். இதனை நீதான் போக்க வேண்டும். அவர்களை பிடியில் இருந்து உன்னுடைய துணையை நீ காப்பாற்ற வேண்டும் தங்கமே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். இதையெல்லாம் உண்மைதானா என்று நீயே உன்னை நீயே கிள்ளி பார்த்து கொள்வாய். ஆனால் இல்லையே, அனைத்தும் உண்மையே. என்னை கொஞ்சம் கொஞ்சமாக எப்போது உனக்குள் ஏற்றுக்கொண்டு உன் இதயத்தில் முழுமையாக எனக்கு இடம் கொடுத்தாயோ அப்போதே உன் வாக்கு, சொல், செயல் எல்லாவற்றிலும் மாற்றம் உண்டாக ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே நான் கூறி உள்ளது போல் உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எதிர்பாராத பல அற்புதங்களை என் மூலமாக நடப்பதை நிச்சயம் காணத்தான் போகின்றாய். இப்பொழுது உன் துணையை நீ காப்பாற்றியும் விடுவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது தங்கமே. நான் கொடுக்கும் வாக்கை பயன்படுத்தி அவரை காப்பாற்று. நீ விரும்பிய எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்காமல் போய் இருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தரவிருக்கின்றேன். நீ இப்பொழுது அவருடன் வாழும் வாழ்க்கைதான் உண்மையான வாழ்க்கை. ஏனென்றால் அனைவரிடமும் குணமும் உன் துணைக்கு இப்பொழுதுதான் புரிந்தது. இனி யார் பேச்சையும் கேட்காமல் உன் பேச்சை மட்டுமே கேட்பார்.
அவரை நீ காப்பாற்றி விட்டால் அவர்கள் பிடியில் இருந்து அவரை காப்பாற்றி விடு தங்கமே. தானாகவே அவர் மனம் திருந்தி உன்னிடம் வந்து விடுவார். உனக்கு சக்தி கொடுக்க நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.